அனைவருக்கும் நமஸ்காரங்கள். திருமங்கை அருளி செய்த திருஎழுக்கூற்றிருக்கை அதை கேட்கலாம். இதை ரதபந்தம் அப்படின்னு சொல்லுவார், தேர் பாசுரம்னு சொல்லுவார். பெருமாளை தேரில் எழுந்தருள பண்ணும்போது இந்த பாசுரத்தை சேவிப்பார்கள் அத்தியாபக கோஷ்டி எல்லாம். அதை பார்க்கலாம். ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் திருவடிகளே சரணம், தேசிகன் திருவடிகளே சரணம். தனியன் நாட்டை ராகம் எல்லாமே பஞ்சரத்ன கீர்த்தனை ராகம்தான் அமைஞ்சிருக்கு. ஒன்று ஒன்றா பார்க்கலாம். சீரார் திருஎழுக்கூற்றிருக்கை என்னும் செந்தமிழால் ஆராவமுதன் குடந்தை பிராந்தன் அடியினை கீழ் ஏறார் மறைப்பொருளெல்லாம் எடுத்து உலகுயவே சோராமல் சொன்ன அருள்மாரி பாதம் துணை நமக்கே. சோராமல் சொன்ன அருள்மாரி பாதம் துணை நமக்கே. ஒரு பேருந்தி இருமலர் தவிசில் ஒரு முறை அயனை ஈன்றனை. ஒரு பேருந்தி இருமலர் தவிசில் ஒரு முறை அயனை ஈன்றனை. ஒரு முறை இரு சுடர் மீதினில் இயங்கா மும்மதில் இலங்கை இரு கால் வளைய ஒரு சிலை ஒன்றிய எழிற்றழல்வாய் வாளியில் அட்டனை. ஒரு சிலை ஒன்றிய ஈரழிற்றழல்வாய் வாளியில் அட்டனை. மூவடி நானிலம் வேண்டி முப்புரி நூலோடு மானுரி இலங்கு மார்பினின் இரு பிற பொறுமானாகி ஒரு முறை ஈரடி மூவுல கலந்தனை. ஒரு முறை ஈரடி மூவுலகளந்தனை. நாள் திசை நடுங்க அஞ்சிரை பறவை ஏறி நால்வாய் மும்மத திருசெவி ஒரு தனி வேழ தரந்தையை. ஒரு நாள் இரு நீர் மடுவுள் தீர்த்தனை. ஒரு நாள் இரு நீர் மடுவுள் தீர்த்தனை.
இது நாட்டு ராகம். அடுத்தது கௌள ராகம். முத்தி நான்மறை ஐவகை வேள்வி அறுதொழில் அந்தணர் வணங்கும் தன்மை. முத்தி நான்மறை ஐவகை வேள்வி அறுதொழில் அந்தணர் வணங்கும் தன்மை. ஐம்புலன் அகத்தினுள் செருத்து நான்குடன் அடக்கி முக்குணத்திரண்டவை அகற்றி ஒன்றினில் ஒன்றினின்று ஆங்கிரு பிறப்பறுப்போர் அறியும் தன்மையை. முக்கண்ணாள் தோள் ஐவார் அறவோடு ஆறு பொதி சொடையோன் அறிவரும் தன்மை பெருமையுள் நின்றனை. ஆறு பொதி சடையோன் அறிவரும் தன்மை பெருமையுள் நின்றனை. அடுத்தது ஆரபி. ஏழுலகையிற்றினில் கொண்டனை கூறிய அறுசுவை பயனுமாயினை. ஏழுலகையிற்றினில் கொண்டனை கூறிய அறுசுவை பயனுமாயினை. சுடர்விடும் ஐம்படை அங்கையும் அளந்தனை சுந்தரநாத்தோள் முன்னீர் வண்ண நின்னீரடி ஒன்றிய மனத்தால் ஒரு மதி முகத்து மங்கையர் இருவரும் மலரன. அங்கையின் முப்பொழுதும் வருட அரிதுயில் அமர்ந்தனை. அங்கையின் முப்பொழுதும் வருட அரிதுயில் அமர்ந்தனை. நெறிமுறை நால்வகை வருணமுமாகினை மேதகுமைம்பெரும் பூதமும் நீயே. மேதகுமைம்பெரும் பூதமும் நீயே. அடுத்தது வராளிராம். அறுபதமுரலும் கூந்தல் காரணம் ஏழ்விடை அடங்க செற்றனை. அறுபதமுரலும் கூந்தல் காரணம் ஏழ்விடை அடங்க செற்றனை. அறுவகை சமயமும் அறிவரு நிலையினை ஐம்பால் ஓதியை ஆகத் திருத்தினை. அறம் முதல் நான்கவையாய் மூர்த்தி மூன்றாய் இருவகை பயனாய் ஒன்றாய் விரிந்து நின்றனை. ஒன்றாய் விரிந்து நின்றனை. ஸ்ரீராகம். குன்றா மதுமலர் சோலைவன் கொடி படப்பை வரு புனல் பொன்னி மாமணி அலைக்கும். குன்றா மதுமலர் சோலைவன் கொடி படப்பை வரு புனல் பொன்னி மாமணி அலைக்கும். சென்னலொன் கழனி திகழ்வன முடுத்த கற்போர் புரிசை கனக மாளிகை நிமிர்கொடி விசும்பில் இளம்பிறை துவக்கும் இளம்பிறை துவக்கும் செல்வம் மல்கு தென் திரு குடந்தை. செல்வம் மல்கு தென் திரு குடந்தை. அந்தணர் மந்திர மொழியுடன் வணங்க ஆடரவமளியில் அரிதுயில் அமர்ந்த பரமா.
பரமா நின் அடியிணை பணிவன் வருமிடரகல மாற்றோ வினையே. அந்தணர் மந்திர மொழியுடன் வணங்க ஆடரவமளியில் அரிதுயில் அமர்ந்த பரமா பரமா நின் அடியிணை பணிவன் வருமிடரகல மாற்றோ வினையே. வருமிடரகல மாற்றோ வினையே. வருமிடரகல மாற்றோ வினையே. இடங்கொண்ட நெஞ்சத்திணங்கி கிடப்பன என்றும் பொன்னி தடங்கொண்ட தாமரை சூழும் மலர்ந்த தன் பூங்குடந்தை விடங்கொண்ட வெண்பல் கருந்துத்தி செங்கட் தழலும் இழ்வாய் படங்கொண்ட பாம்பனை பள்ளி கொண்டான் திருப்பாதங்களே. படம் கொண்ட பாம்பனை பள்ளி கொண்டான் திருப்பாதங்களே. திருவெழுக்கூற்றிருக்கை நிறைவடைந்தது. திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் திருவடிகளே சரணம். தேசிகன் திருவடிகளே சரணம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வம் ஸ்ரீகிருஷ்ண பாதுகார்ப்பணம் அஸ்து.